உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
புதுச்சேரி ஆம்பூர் சாலையின் குறுக்கே 22 இடங்களில் கழிவுநீர் வடிகால் வாய்க்கால் பாலம் அமைக்கும் பணிகளை அதிகாரிகள் ஆய்வு மேற்கொண்டனர். புதுச்சேரி நகரப்பகுதிகளில் உள்ள முக்கியமான வாய்க்கால்களில் ஒன்று பெரிய வாய்க்கால். புதுச்சேரியில் காந்தி வீதிக்கு கிழக்கு பகுதிகளில் உள்ள மழைநீர் வடிகால் வாய்க்கால் வழியாக சென்று ஆம்பூர் சாலையை கடந்து பெரிய வாய்க்காலில் கலக்கிறது. சோனாம்பாளையம் சந்திப்பிலிருந்து SV Patel சாலை வரை 22 இடங்களில் ஆம்பூர் சாலையின் குறுக்கே வாய்க்கால் செல்கிறது. இந்த வாய்க்கால்கள் அனைத்தும் 50 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்டது. இதில் பெரும்பாலான வாய்க்கால்கள் தற்போது தூர்ந்து போய்விட்டது. இதன் காரணமாக மழை நேரங்களில் தண்ணீர் உடனடியாக வழிந்து வாய்க்காலுக்கு செல்ல முடியாமல் சாலையில் தேங்கி நிற்கிறது. இதனால் கனமழை பெய்யும் போது ஆம்பூர் செஞ்சி சாலை பகுதிகளில் 3 அடிக்கு மேல் தண்ணீர் தேங்கி நிற்கும் நிலை உள்ளது. இதற்கு நிரந்தர தீர்வு காண பொதுப்பணித்துறை கட்டிடங்கள் மற்றும் சாலை மத்திய கோட்டம் சார்பில் 9 கோடி ரூபாய் மதிப்பில் பழைய வாய்க்கால் இருந்த இடத்தில் தூர்வாரி புதிய வாய்க்கால்கள் அமைக்க முடிவு செய்யப்பட்டது. ஆம்பூர் சாலை போக்குவரத்து மிகுந்த பகுதி என்பதால் நவீன முறையில் ரெடிமேடாக கான்கிரீட் பாலம் செய்து பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதைத் தொடர்ந்து ஆம்பூர் சாலை சந்தா சாஹிப் வீதி சந்திக்கும் இடத்தில் வாய்க்கால் அமைக்க பொக்லைன் இயந்திரம் மூலம் பள்ளம் தோண்டும் பணி தொடங்கியது. அப்போது அங்கு சாலையின் அடியில் குடிநீர் குழாய், நகரப்பகுதிக்கு மின்சாரம் செல்லும் கேபிள், இன்டர்நெட் கேபிள்கள் இருப்பது தெரியவந்தது. அதனை பாதிக்காத வகையில் பாலம் அமைக்கும் பணி நடைபெறுகிறது. இந்த பணிகளை பொதுப்பணித்துறை செயற்பொறியாளர் ராஜகிருஷ்ண, உதவி பொறியாளர் பார்த்தசாரதி, மின்துறை செயற்பொறியாளர்கள் காண்டீபன், பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் பாஸ்கர் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். கான்கிரீட் ரெடிமேடு பாலம் அமைக்க தேவையான தூண்கள் தேங்காய்த்திட்டு பகுதியில் செய்து வைக்கப்பட்டுள்ளது. பள்ளம் தோண்டும் பணி முடிந்த பின்னர் அங்கிருந்து லாரிகளில் எடுத்து வரப்பட்டு பாலம் அமைக்கப்படும். இந்த பணிகள் பகுதி பகுதியாக நடைபெறுவதால் அவ்வப்போது ஆம்பூர் சாலையில் போக்குவரத்து மாற்றி அமைக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வாய்க்கால் பாலம் அமைக்கும் பணி முடிந்த பிறகு அண்ணா சாலை, SV Patel சாலையில் சாலையோர நடைபாதை பணிகளும் மேற்கொள்ளப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.